வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கிலோ அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு ஐம்பது கடுகு, ஐம்பது ஜீரகம், ஐம்பது சோம்பு, ஐம்பது வெந்தயம், பத்து கிராம் பொடித்த மிளகு, இருபத்தஞ்சி கிராம் மஞ்சத்தூள், கடலப்பருப்பு துவரம்பருப்பு வந்து பொடியாக நுணுக்கிங்க. இருபத்தஞ்சி கிராம் இல்லைன்னா கம்மியாக கூட போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் தேவைக்கேற்ப போட்டுக்கங்க. உப்பு ஒரு பிடி போட்டுக்கங்க. பூண்டு நூறு, விளக்கெண்ணெய் நூறு, பாதி பாதியாக எடுத்துக்கணும். உளுந்து நூறு, ஐம்பது அப்படியே போட்டுங்க. ஐம்பது வந்து ஊற வச்சு அரைச்சிக்கணும். ஒன்று ரெண்டாக அரைச்சி போட்டுக்கணும். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டுக்கங்க. விளக்கெண்ணெயை ஊற்றி அதனால் முதல் நாள் வந்து என்னென்னா நைட்டு விளக்கெண்ணெயை ஊற்றி அப்படியே அமுக்கி நைட்டு ஃபுல்லாக மூடி ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் எடுத்து அதை ஃபுல்லாக உதிரியாகவே கையில் உதிரி உதிரியாக இருக்கும் பார்த்திங்கன்னா, அதை நல்லா காய வச்சு காய வச்சிங்க. நல்லா காய்ஞ்சாதான் நமக்கு வந்து வீணாக போகாது, பூச்சி பிடிக்காது. அப்போ தான் எடுத்து நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். மறுநாள் பார்த்திங்கன்னா இது வந்து காஞ்ச உடனே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்திங்கன்னா. இப்படி தான் காய வைக்கணும். உதிரியாகவே காய வச்சிங்க. சில பேர் உருண்டை பிடிச்சி காய வைப்பாங்க. நம்ம அப்படியே உதிரியாக காய வச்சுக்கிட்டோம் முத நாள். மறுநாள் வந்து எடுத்து அதை விளக்கெண்ணெயை கையில் தடவிக்கிட்டு மீதி விளக்கெண்ணெயை ஊற்றி பிசைஞ்சிக்கிங்க. பிசைஞ்சிக்கிட்டு ஒவ்வொரு உருண்டையாக உங்களுக்கு வசதிக்கேற்ப சின்னதாக உருண்டையாக உருட்டி எடுத்து தட்டில் தனித்தனியாக வச்சுக்கிங்க. அதில் பட்டை மிளகா போட்டு காய வச்சுக்கிங்க. அது நல்லா பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சி நாற்பத்தாறு உருண்டை வந்துச்சு ஒரு கிலோவுக்கு. நல்லா உருண்டை உருட்டி உருட்டினது போக மீதி கொஞ்சமாக இருந்துச்சு. அதை அப்படியே நீங்கள் போட்டு காய வச்சுக்கிட்டிங்கன்னா வச்சுக்கலாம். அப்படி உதிரியாக உதிர்ந்ததுன்னா விளக்கெண்ணெயை போட்டு நல்லா காய வச்சிக்கிங்க. எனக்கு வந்து வெயில் அதிகமாக இருந்ததுனால எனக்கு அஞ்சு நாள்லேயே காய வச்சு நான் எடுத்துட்டேன். நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ப நல்லா காய வச்சிக்கிங்க. இது வந்து நல்லா முதல் நாள் ரெண்டாவது நாள் வந்து காய வச்சது, ரெண்டு தட்டில் காய வச்சது. அதுக்கப்புறம் அஞ்சாம் நாள் இது புளிக்குழம்பு, மீன் குழம்பு, துவையல் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அஞ்சாம் நாள் நல்லா காஞ்சிருச்சு. அதை டப்பாவில் எடுத்து மூடி ஸ்டோர் ஒரு வருஷத்துக்கு கூட வரும். Okay viewers, thank you, bye. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள்.